அன்னை கூட அதிகமா சொல்லுவாரு, பெரியார் பெரியார். அண்ணே தயவு செய்து இனிமேல் எந்த இடத்திலும் பெரியார் என்று உச்சரிக்க வேண்டாம். இது என்னோட கோரிக்கையா நான் வைக்கிறேன் இந்த இடத்துல. அவருக்கு ஒரு பேர் இருக்கு, ஈவே ராமசாமி நாயக்கர். அப்படியால் அவர் தன்னை பதிவுபடுத்தி பதிவுபடுத்தியிருக்கிறார். தமிழை பைத்தியக்கார மொழி, தமிழர்கள் கருங்காலி, தமிழ் மொழி வேசி மொழி, எண்ணற்ற வார்த்தை வார்த்தைகள் காதில் கேட்க முடியல. நான் பள்ளிக்கூடத்தை படிக்கும் போது அந்த படத்துல இருக்கும் வைக்கம் வீரர் இருக்கும். நான் வைக்கம் வீரர் ஆஹா பெரியார் படிச்சுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நினைச்சு அடப்பாவி, அதுவும் பிராடுதான், அதுவும் துபாக்கூர் தான். ஏன்னா இங்க இந்த நாட்டுக்காக இந்த தேசத்திற்காக எண்ணற்ற உயிர்களை கொடுத்தது நம்ம தான். இந்த தமிழ் தேசியம் நம்ம தமிழர்கள் தான், அனைத்து குடிகளும் தான். அண்ணன் சொன்ன மாதிரி பல்வேறு குடிகள் சொன்ன எல்லாரும் தான். ஆனால் இங்கே வந்தேரிகள் வந்து தனக்கான ஆட்சியை பிடித்து வைத்துக் கொண்டே இருக்கு. இந்த இந்த ஆட்சி அந்த முறைகள் இருக்கு பாத்தீங்களா, அதை அப்படியே மாத்துறது. இப்போ அண்ணன் வந்து டக்குன்னு முருகன் எடுத்து கும்பிட்டா வச்சுங்க, எப்பா முருகன் ரெண்டு முன்னாடி அப்படின்றது. ஏ என்னப்பா உன் தலைவர் மூணு முன்னாடி இல்லப்பா, என்ன நீ முருகன் ரெண்டு முன்னாடி? எங்க தலைவர் வந்து பயங்கரமா தலைவர், அவர் வந்து பயங்கரமா தலைவர். அவர் வந்து அங்க திருவாரூர்ல வந்திருக்காரு, உங்களை காப்பாத்த வந்திருக்காரு. அவர் இல்லைன்னா தமிழ்நாடே இல்லை. சரி ரைட். அடுத்து யாருப்பா? அவர் மகன் ஒருத்தர் இருக்காரு. அடுத்து யார்? அவர் பேர இருக்காரு. இந்த திராவிட சிஸ்டத்தை எதுக்குறாரா யாரு? வைகோ அவர் எதுக்குறாரு. அப்பா ஐயோ வாரிசு அரசியல் கூடவே கூடாது, நான் வந்து துண்டை உதறி வெளியே வந்து நான் மோசமான அப்படி பண்ற நாங்களும் சரி ஐயோ என்ன வைகோ இந்த பக்கம் பிரபாகரன் வாரு, ரைட் ஓகே பிரபாகரன் காணி நம்ம அண்ணன் வைகோ வைகோ நம்ம சொல்லிட்டு இருந்தோம். லாஸ்ட்ல பார்த்தா அதுவும் ஒரு புலி மாடா போய் தான் நிக்குது. என்ன காரணம் என்றால் அந்த தெலுங்கு பாசம், நாக்கியர் பாசம். அந்த தெலுங்கர்கள் அந்த ஆளுமைக்கான அந்த ஆளுமையை நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கான ஆளுமை என்னன்றது நமக்கு தெரியல. எல்லாருமே வந்து திரும்ப திரும்ப அகைன் அகைன் திரும்பவும் நம்ம திராவிடம் இல்ல இல்ல சீமா அவரால் முடியாது, ஒரு எம்எல்ஏ கூட இருக்க முடியல, அப்படி எப்படி முடியும்? நம்ம திரும்ப எப்பவுமே திமுக போவோம், அண்ணா திமுக போவோம், அவன்கிட்ட போவோம், இவன்கிட்ட போவோம், அவன்கிட்ட போவோம். ஆனால் இப்போ இப்போ வர அனைத்து கட்சி புதுசு புதுசாக ஒரு கட்சிகள் உருவாகுது பார்த்தீங்களா? அந்த கட்சிகள் கூட ஒரு மாற்றத்தை அண்ணன் உருவாக்கி வச்சுட்டாரு. என்னன்னா, நீ அந்த அமமுகன்ற ஒரு கட்சி இப்போ கடந்த காலங்களில் உருவாகும் போது டிடி உருவாக்குறாரு அமமுகன்னு. அதுல திராவிடம்ன்ற வார்த்தை வரல, ரைட், சந்தோஷம். இப்ப நடிகர் விஜய் அவரோட பேர்ல திராவிடம் வரல. இதுதான் எங்களுக்கான முதல் வெற்றியே. இங்க அடிக்கிற அடிதான் நாங்க நம்பி தான் கொண்டு போவோம். அதான் எங்களுக்கு தேவை ஒரு முற்றான ஒரு அரசியல் தான், முற்றும் தொடர்ந்து போகணும். ஏன்னா நீங்க வாங்க வாங்க இங்க வாழுங்க, தொழில் பண்ணுங்க, நாங்க சப்போர்ட் பண்றோம் எல்லாம். ஆனா எங்களை ஆள துடிக்கணும், எங்களை அடிமையா வைக்க வேண்டும், எங்களுக்குள்ள வந்து அந்த கருத்து வேற்றுமை, அதாவது பல் இங்க எல்லா தலைவரும் எல்லா சமூகத்திலும் வந்திருக்காங்க. அண்ணன் சொன்ன மாதிரி பள்ளர் சமூகம், தேவேந்திர வேளாளர்கள், பறையர்கள், கோணா சமூகம், முக்குலத்தோர், எல்லா அனைத்து சமூகம், விட்டு போன சமூகத்தை தயவு மன்னிச்சுக்கோங்க. எல்லாருமே வந்திருக்காங்க. சின்ன சின்ன சண்டைகள் நடக்கும். ஏதாச்சும் ஒரு ஊர்ல அங்க ஒரு ஒருத்தனை வெட்டி கொண்டிருப்பாங்க. உடனே ஒட்டுமொத்த சமூகத்தையும் அப்படி திருப்பி அந்த சமூகம் தான் வெட்டி கொண்டுச்சு பாக்காதீங்க. அந்த வெட்டி கொண்டான்ல அவன் யாரும் தேடுங்க. அவன் திமுகவா இருப்பான், இல்ல அண்ணா திமுகவா இருப்பான், கண்டிப்பா அப்படிதான் இருப்பான். அவனை தேடி பாத்துக்குங்க, அவனை குற்றம் சாட்டுங்க. ஏன்னா மீடியால போடுவான், மொட்டையா போட்டுருவான், தேவர் சமூகம் உங்களை வெட்டி கொண்டுருச்சு, இந்த சமூகம் வெட்டி கொண்டுருச்சுன்னு. தயவு செய்து வந்து அந்த நான் ஏன்னா நாங்க பாதிக்கப்படுவோம். நான் வந்து தேவர் சமூகம், நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், என் சமூகம் பாதிக்கப்படுது, எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. புதுவழி சமூகத்துல எங்களை வந்து ஒரு மாட்டம் தாய் பிள்ளை மாதிரி பாக்குறாங்க எங்க சமூகத்தை. என்னமோ நாங்க தான் வெட்டுறோம் குத்துறோம். எல்லா சமூகத்திலும் ரவுடி பையன் இருக்கான், முள்ள மாதிரி இருக்கான், முடிச்சவி இருக்கான், கஞ்சா வியாபாரி இருக்கான். எங்க சமூகமும் கிடையாது. அது எங்க நான் பதிவு பண்ணி தான் இந்த இடத்துல. ஏன்னா தமிழ் தேசியம் விஷயத்துல வந்து உள்ள வரும்போது எங்களுக்கு அந்த ஆதங்கம் இருக்கு. தயவு செய்து எங்களை அந்த பார்வை பார்க்காதீங்க. நாங்கள் எல்லா சமூகத்துக்கும் இணக்கமான சமூகம். அதிகமான உயிர் தியாகம் நாங்களும் கொடுத்திருக்கோம் தமிழ் தேசியத்துக்காக. இன்னைக்கும் அண்ணன் பின்னாடி எங்க சமூக மக்களும் நிக்கிறாங்க. இதை நான் சொல்லிதான் ஆகணும். ஏன்னா அது எனக்கு பெருமை தானே, எங்க சமூகத்துக்கு பெருமை தானே. நான் சொல்லிதான் ஒவ்வொரு காலகட்டங்களையும் எல்லா சமூக மக்களும் தயவு செய்து இங்க இருக்க தலைவர்கள் நான் சொல்ற விஷயம் தான், சிறு சிறு அந்த கருத்து வேறுபாடுகள் மாற்றங்கள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை கலைஞ்சு அது சால்வ், அந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு போக, அந்த பிரச்சனையை முடிங்க. அதை முடிக்காம விட்டுட்டு திரும்ப பிரச்சனையை நீங்க உருவாக்காதீங்க. அதை நீங்க உருவாக்குனீங்கன்னா அது திராவிடத்துக்கு ரொம்ப வலு சேர்க்கும். அண்ணன் சீமான் சீமான் வந்து ஒரு ஒரு கல் எறிஞ்சாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு கல் எறிஞ்சாங்க. அந்த கல் வந்து பெரிய ரியாக்ஷன் இல்லை. அடுத்து ஒரு கல் எறிகிறாங்க. அவங்க அப்போ உத்து பாக்குறான், என்னடா சீமான அரெஸ்ட் பண்றா என்ன செய்வான், அந்த இந்த பப்ளிக் என்ன செய்வான், இந்த நாம் தமிழர் அந்த கட்சிக்காரங்க என்ன செய்வான்னு பாக்குறான். டக்குன்னு போய் ஒரு நோட்டீஸ் ஓட்டுறான், கிழிக்கிறான், ஒரு நாடகம், ஒரு ஹம்பக் பண்றான். அன்று இரவு எல்லா மீடியாக்களும் ஒலித்து கொண்டே இருந்தது அண்ணன் சீமான் பேரை. நாங்களும் நினைச்சேன், ஐயா தெரியாம தேன்கூட்டுல கையை வச்சுட்டாங்க, ஐயா மாட்டிக்கிட்டாங்க. அதே மாதிரி நடந்துருச்சு. இப்ப என்னன்னா அண்ணனை விட்டு போனாங்கல்ல, நாம் தமிழர் இருந்து போனாங்கல்ல, அவங்க திரும்ப அகைன் அண்ணனுக்கு பாதுகாப்பா வந்துட்டாங்க. யார் யாரு அண்ணனுக்கு பாதுகாப்புல இருந்து வெளியேறி போனாங்களோ, ஐயோ இனிமே விடக்கூடாது, நம்மளுக்கு தலைவர் அவர் தான், தமிழ் தேசத்துக்கு அவர் தான் தலைவர்ன்ற ஒரு எண்ணத்தோட அந்த நாம் தமிழர் தம்பிகள் வந்துட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. எந்த காலத்தை கொண்டும் உங்கள் தலைவரை சிறு சிறு விஷயங்களை விட்டு கொடுத்து போயிடாதீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களை தோல்வியில் கொண்டு நிப்பாட்டிடுவாங்க. நீங்க நல்லா பாருங்க, திராவிட பாருங்களேன், அவன் ஊழல் பண்ணுவான், முள்ளமாய்த்தனம் பண்ணுவான், முடிச்சுத்தனம் எல்லாமே பண்ணுவான், விட்டே வர மாட்டாங்க. எங்க தலைவர் ரொம்ப நல்லவர்ப்பா, ஸ்டாலின் ரொம்ப நல்லவர், உதயநிதி ரொம்ப நல்லவர், உதயநிதி பேரே நல்லவருவான். ஏன்னா எல்லாம் இந்த சிஸ்டமேட்டிக் தான். அந்த சிஸ்டமேட்டிக்கை முதல்ல நீங்க உடைக்கணும். அதுக்கு முதல்ல நம்ம எடுக்க வேண்டியது வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் என்கிற அந்த ஒரு சிஸ்டத்தை உடைக்கணும், உடைத்தே ஆக வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு இடத்துலையும் தனக்குத்தானே சிலை வச்சுக்கிட்டாரு. தன்னோட சிலைய அவரே திறந்துட்டாரு. ஈவே ராமசாமி. இதெல்லாம் எவ்வளவு ஒரு கேலி கூத்து பாத்தீங்களா? நம்ம நம்ம நம்மளுக்கு நம்ம நம்ம நாட்டுக்காக நமக்காக வாழ்ந்து வீழ்ந்தவர்களுக்கு தான் சிலை வைத்து இருக்கிறோம். அந்த சிலையை கும்பிடுறோம், அது மரியாதை செலுத்துறோம். உங்க போய் சிலைக்கு நம்ம போகக்கூடாது, மாலை போகக்கூடாது, சிலையை வைக்கக்கூடாது சொன்னா அந்த ஈவே ராமசாமி நாயக்கர் தனக்குத்தானே சிலை வைத்து அந்த சிலையை திறந்து அழகு பார்த்தார். அந்த சிஸ்டம் தான் ஊர்ல இருக்க உள்ள கருணாநிதி சிலையா வைக்கிறது, ஜெயலலிதா சிலையா வைக்கிறது. இந்த சிலையை இந்த சிலைக்கு வரலாறு வரலாறே இருக்காது, வரலாறே இருக்காது. அவங்க என்ன பண்ணாங்க, இது எந்த ஒரு வரலாறுமே இருக்காது. இது வந்து அடுத்த ஒரு ஜென்ரேஷன் என்ன நினைப்பான், ஓ கருணாநிதி ஃப்ரீடம் ஃபைட்டர், ஜெயலலிதா ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர், இப்படி ஒரு கதையை கட்டுவான். கதையை கட்டிட்டான். ஈவே ராம ஈவே ராமசாமி நாயக்கர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர், ஒரு கதையை கட்டி வச்சிருக்கான். பாட புத்தகங்கள் இருக்கு, அரசு கெஜெட்ல எழுதி வச்சிருக்கான். அப்ப எதை நோக்கி போயிட்டு இருக்க சமூகம், எதை நோக்கி அவன் பார்த்துருக்கோம், அந்த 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 குரல் நம் குரலாக அதை எடுக்க வேண்டிய குரல் நம்ம குரலாக பார்த்து வேடிக்கை பார்த்துருக்க கூடாது. மதுரையில் மீன் சிலை அங்க வைக்கப்படுது ரயில்வே ஜங்ஷன்ல. அந்த மீன் சிலையை வந்து எடுக்கணும்னு நோக்கோட முதல் முறை அதை அசைச்சு பார்க்கறான். மீன் சிலையை எடுக்கிறான். மீன் சிலை எடுக்கப்படுது. அந்த மீன் சிலையை எடுத்ததுக்கு ஒரு போராட்டத்தை வந்து தீரன் திரும்பவும் ஒரு அந்த போராட்டத்தை முன்னெடுப்பு பண்றாரு. எங்களுக்கெல்லாம் அழைப்பு வருது. அனைத்து தமிழ் குடிகளும் போய் கலந்துக்கிறோம், போராட்டத்தை போய் கலந்துக்கிறோம். திரும்ப நீதிமன்றம் போறாரு, போராட்டம், நீதிமன்றம் போராட்டம், அப்படியே போறாரு. அப்புறம் அவன் சொல்றான், இங்க வச்சுக்கோங்க, அங்க வச்சுக்கோங்க, என் முன்னாடி வச்சா இங்க வச்சா மீன் சிலை நிக்காதா? ஏன்பா இருந்த சிலையை வைக்க ஒன்னும் பிரச்சனை? ஆனா பெரியார் சிலையை வைக்க, ஈவே ராமசாமி சிலையை வைக்கலாம், அந்த பஸ் ஸ்டாப் ஈவே ராமசாமி பேரை வைக்கலாம், போர்டு வைக்கலாம், அது அதெல்லாம் வந்து பயங்கர குத்தமாயிரும். ஆனா மீன் சிலை வைக்க கூடாது. நான் கூட பார்த்தேன், யாரு ஒரு ஒரு இயக்கம் வச்சிருக்காரு பண்றாரு, ரைட்டு, நம்மளும் அவ்வளோ டிராவல் பண்றோம், இப்போ வரையும் போயிட்டு இருக்கோம். லாஸ்ட்ல பார்த்தா அவரும் நாம் தமிழர்ல இருந்து வந்த ஒரு ஒரு சீரிய தொண்டர் அவரும். கடைசியில திரும்ப இப்போ அவரு திரும்ப இங்க உள்ள வர்றாரு. அப்போ அண்ணன் சரியான பிள்ளைகளை தான் உருவாக்கி வைத்திருக்கிறார், சரியான நபர்களை தான் வெளியேற்றிருக்கிறார். அந்த மக்கள் எப்பயுமே அண்ணனுக்கு பக்கமா இருக்கணும் தான் என்னோட வேண்டுகோள். வருகின்ற காலங்கள் நமக்கான காலங்களா வர வேண்டும் நான் இந்த மாதிரி நான் சொல்லிக்கிறேன். குறைஞ்சபட்சம் இங்க வாக்குன்றதுதான் ஒரு பெரிய ஆயுதம். வாக்குன்ற ஆயுதத்தை விட்டு தான் இங்க தோத்து போய் நிக்கிறோம். ஒவ்வொரு வாக்கும் ஆயுதம். ஏன்னா நம்ம நம்ம மக்கள், அவன் சாமானிய மக்கள் இருக்கான், அந்த மிடில் கிளாஸ், அவன் வந்து ரொம்ப பெருசாலாம் பார்க்க மாட்டான். அவனை கடைசியில போய் அந்த ஐநூறு ரூபாய் கொடுத்து ஓட்டை வாங்கிடுவான், ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்டை வாங்கிடுவான். அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து அவன் ஓட்டை போட்டு யாருக்கு போடுறோம், ஏன் போடுறோம், என்னன்னு தெரியாம ஓட்டை போடுறோம், விடுப்பா அவன் எம்எல்ஏ வந்துட்டு போறான், இவர் வந்து என்னப்பா செய்ய போறாரு, அந்த அங்கதான் நம்ம தோத்து போயிடுறோம். அந்த வாக்கை தான் அவன் மாத்தணும். நானும் சொல்றேன், இதே திராவிட கட்சியில இங்கே ஒரு ஓப்பன் சேலஞ்ச் வைக்கிறேன். இந்த வருகிற சட்டமன்ற எலெக்ஷன்ல நீ ஓட்டு காசே கொடுக்காத, நீ ஓட்டு காசே கொடுக்காத, தனிச்சு நில்லு. நீ திமுக நீ பெரிய கட்சின்றல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல நாங்க வந்துட்டோம், நாங்க பெரிய கட்சி, அந்த கட்சி, நீ தனிச்சு நில்லு, கூட்டணி யாருமே வைக்காத, ஏடிஎம்கே நீ தனிச்சு நில்லு, பிஜேபி தனிச்சு நில்லு, காங்கிரஸ் தனிச்சு நில்லு, நான் காத்துக்குவோம், வாரம் நின்று பார்ப்போம், மோதிக்குருவோம், அடிச்சுக்கிடுவோம், எத்தனை எம்எல்ஏ வருது பாத்துக்குவோமா? விளையாட்டு சொல்றேன், சீரியஸா சொல்றேன், எவ்வளவு டெபாசிட் போதும் பாத்துக்கிறோமா? அதுதான் உண்மை, அதுதான் ஃபேக்ட். இந்த உண்மையை நிஜமாக்க வேண்டும். இந்த இந்த நிஜம் வந்து கனவா போயிடக்கூடாது. வாக்கு என்கின்ற ஆயுதம் நமக்கான வலுவான ஆயுதம். சட்டமன்றத்துக்குள்ள யாரோட குரல் ஒலிக்க வேண்டும்ன்றதுதான் இங்க மிக முக்கியம். அந்த குரல் ஒலிக்க வேண்டும் என்றால் இனி வரும் காலங்கள் நமக்கான காலங்களாக இருக்க வேண்டும். அண்ணன் சீமானின் கரத்தை வலுப்படுத்துங்கள். சாதிவாரி கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல ஒரு அஜெண்டா வருது. கர்நாடகா, ஆந்திரா என்ன பண்றா, எங்க ஸ்டேட்ல இருக்கவங்க நாங்க, அவங்க அவங்க அவங்களுக்கு மட்டும் தான் வேலை, அவங்க மட்டும் தான் சலுகைகள். நீங்க இப்போ நீங்க தமிழராக இருந்தா உங்களை வந்து நீங்க ஷெட்யூல் காஸ்ட் இருந்தாலும் அங்க ஷெட்யூல் காஸ்ட் நீங்க உள்ள இருக்க மாட்டீங்க, உங்களை காமன்லாம் வச்சிருப்பான், அது பண்றான். அதே மாதிரி தமிழ்நாட்டுல கொண்டு வரணும்னு சொல்லி சட்டநாத கமிஷன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஒரு ஒரு கமிஷனை உள்ள கொண்டு வராங்க. கொண்டு வந்து ஜாதி கணக்கெடுத்து பண்ணணும்னு சொல்லும் போது ஐயா கருணாநிதி உள்ள உள்ள கொண்டு வராங்க, சின்ன மதத்தை உள்ள கொண்டு வராரு, சைஸா அப்படி சின்ன மதம் கொண்டு வராரு. அப்ப அது வந்து ஆந்திரா ஜாதி இது கிடையாது அப்படின்னு அது அப்படியே கரப்புல போட்டாங்க. அந்த சின்ன மேளம் தான் அப்படியே டைவர்ட் ஆகி இசை விழாளராக மாறி, அது இசை விழாளர் தான் மெரிட்டான தமிழ் குடி மாதிரி அதை உள்ள கொண்டு வந்து, அந்த இசை விழாளர்லயும் ஒரு ஒரு ட்விஸ்ட் இருக்கு. சிவகார்த்திகேயன் ஒரு ஒரு நடிகர் இருக்காரு, நீங்க பார்த்திருப்பீங்க. எண்ணற்ற தமிழ் நடிகர் இருக்காங்க, அவங்களை தூக்கிட கூட இங்க ஆள் கிடையாது தமிழ் சினிமாவில். அண்ணனுக்கே தெரியும், ஏன்னா அண்ணா அதுல இருந்து வந்தது, அவரோட வழிகள் எல்லாம் தெரியும். ஆனா அதே தமிழ் சினிமாக்கள்ல திராவிட சிஸ்டம் உள்ள உட்காந்துக்கிட்டு அவன் ஃபுல்லா வெளியே வருவான். அவன் ஃபுல்லா வெளியே வந்து யாருக்கு எதாவது அனுப்பான், நம்மளுக்கு தான் அனுப்பான். அவனை ஃபுல்லா நீங்க ஸ்கேன் பண்ணி பாருங்களேன், எல்லாமே தெலுங்குலா தான் இருப்பான். தெலுங்கு, கன்னடம், தெலுங்கு இப்படிதான் இருப்பான். ஏன்னா உங்களை வந்து வெளியே வந்து தமிழர் சொன்னா அவனுக்கு அந்த அந்த உச்சகட்ட கோபம் வந்துடும். தமிழர் ஐயோ தமிழர்னா விடக்கூடாது விடக்கூடாது. இந்த இந்த கோபத்தை நாம் வாக்காக மாற்ற வேண்டும். நம் நம்ம நம்மளோட அந்த அடி இருக்குல்ல, திரும்ப அடிக்கிற அடி, அது வாக்கு மூலமாக மட்டும்தான் அடிக்க முடியும். நாம் என்னைக்கு இந்த அதிகாரத்தை கைப்பற்றுகிறோமோ அதான் தமிழருக்கான உண்மையான விடுதலை. ஏன்னா நம்ம திராவிடத்தோட அடிமையா இருக்கோம். அந்த அடிமை அது வந்து எப்படா வெளியேறுவோம்னு எல்லாம் காத்துட்டு தான் இருக்கோம். எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கோம். இங்க இருக்கிற மக்களும் இல்ல, எல்லா மக்களும் தான். ஏன்னா அவ்வளவு வேதனை வலிகள், ஃபுல்லா கஞ்சா, சாராயம், பிராந்தி கடை, முக்கு முக்கு பிராந்தி கடை, எல்லாத்தையும் பிச்சைக்காரன் ஆக்கி வச்சிருக்கான். எல்லாத்தையும் பிச்சைக்காரன் ஆக்கி வச்சிருக்கான். நூறு ஐம்பது கொடுத்து பிச்சைக்காரன் எல்லா குடும்பங்களையும் கெடுத்து வச்சிருக்கான். படிக்கிறதே இல்லை பசங்க. இன்னைக்கு வர யங்ஸ்டர்ஸ் படிக்கிறதே கிடையாது. தவறான பாதையில போயிட்டு இருக்கான். கஞ்சா, மது பழக்கம், போதை. நீங்க காவல்துறை சொன்னா கூட அவன் மேல ஆக்ஷன் எடுக்க மாட்டான், உங்க மேலதான் ஆக்ஷன் எடுப்பான். ஏன்னா இவங்களோட சிஸ்டம் அப்படி வச்சிருக்கான். இவங்க வந்து எந்த காரணத்தோடும் இந்த மக்கள் தெளிவாக கூடாது, சாராய போதில் மயங்கி இருக்கிறோம், அப்படியே அதுலயே அவங்கள அவங்க வச்சிருக்கணும். ஒரு சாராயம், ஒரு பிரியாணி, ஒரு ஒரு குவார்டர், ஒரு பிரியாணி இப்படியே கொடுத்து இந்த மக்களை வந்து மட்டப்படுத்தி தமிழர்களை முட்டாள்கள். எவ்வளவோ நீங்க சொன்ன எவ்வளோ எவ்வளவு நாங்க இந்த தமிழ்ல வந்து எவ்வளவு நான் கொடுத்துருக்கோம் நாங்க.
எவ்வளவு நேரம் தியாகம் பண்ணி ஏன்டா எங்களை போட்டு இன்னமும் போட்டு நீங்க எங்களை போட்டு வதைக்கிறீங்க? அவன் இதுதான் உங்களுக்கு இந்த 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 ஆண்டு தான் உங்களுக்கு கடைசி ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் திராவிடத்துக்கான கடைசி முற்றுப்புள்ளி. இதோட திராவிடம் அண்ணன் சொன்னார், சூப்பர் சொன்னார், தொடர்ச்சி எரிஞ்சு சொன்னாரு. ஐயா மணியரசன் தான் இங்க வந்திருக்காரு. அவர் அவர்லாம் வந்து சொல்லி பேசிக்கிட்டே இருக்கு, தொடர் போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. எல்லாம் வலு கொடுங்க, எல்லாம் கை கை சேருங்க, சேர மாட்டீங்களே. சும்மா பேஸ்புக்ல எழுதுறீங்க, எழுதுற செகண்ட்ல அங்க குமியணும், குமிஞ்சு அடிக்கணும், வேற வழியே இல்லை. ஏன்னா இங்க ஒரு மாற்றத்தை நம்ம உருவாக்க வேண்டிய ஒரு பெரிய கட்டாயம். பால் தாக்கரே பண்ணாரு பாருங்க மகாராஷ்டிரால, அது மாதிரி இங்க பண்ணியே ஆகணும். நான் அண்ணன் சொன்ன விஷயம் அது அதுதான். திரும்பவும் இந்த மேல பதிவு பண்ற விஷயம்தான். நாம் அதிகமான எதிரிகளை வைத்திருக்கிறோம். திராவிடம் என்கிற வலுவான, ஏன்னா எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருவாங்க, எல்லாருமே ஒண்ணு சேருவாங்க. நீங்க பாருங்களேன், இவருக்கு அகைன்ஸ்டா இப்ப இந்த இஷ்யூ வந்தப்ப எவ்வளவு பேர் வந்தா பாருங்க, அவன் ஃபுல்லா வந்து நமக்கான எதிரி. அவனை ஃபுல்லா நீங்க பாத்துக்குங்க, அவனை ஃபுல்லா நீங்க காலி போகணும். ஒருத்தன் கூட எம்எல்ஏ ஆகக்கூடாது, எம்பி ஆகக்கூடாது, எல்லாத்தையும் அடிச்சு அடிச்சு தும்சம் பண்ணுங்க. நமக்கான வெற்றி, நமக்கான பயணம் தமிழ் தேசியமாக இருக்கணும். நான் என் சமூகம் சார்ந்த தமிழ் தேசிய அரசியல் தான் நான் முன்னோ முன்னோக்கி கொண்டு போயிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் எந்த ஒரு காலகட்டத்திலையும் அண்ணன் சீமானுக்கு துணையாக இருப்போம் என்று இந்த மேடையின் வாயிலாக சொல்லிக் கொள்கிறேன். முக்குலத்தோர் சமூக மக்கள் எந்த காரணத்தை கொண்டும் அண்ணன் சீமானை வெறுக்க மாட்டார்கள். சீமான் அண்ணன் அவர்களை ரொம்ப விரும்பும் சமூகம் எங்கள் சமூகம். அது அண்ணனுக்கே தெரியும். சும்மா ஒன்று ரெண்டு பேர் அங்கங்க விசில் அடிச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் அண்ணன் பெருசா எடுத்துக்க வேணாம். அதெல்லாம் வந்து டம்மி படாசமா அடிச்சுட்டு கடந்து போயிருங்க. எங்க அண்ணன் எங்க அண்ணன் திருமாறன் வந்திருக்காரு. அவர் இன்னும் பயங்கரமா பேசுவாரு. அவரோட பேச்சுக்களை கேளுங்க. ஏன்னா அண்ணன் வந்து தேசிய பாதையில பயணிச்சவர். எங்க ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு தேசிய பாதையில பயணிச்சவர் அண்ணனை வந்து அண்ணன் தமிழ் தேசத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. மிக்க மிக்க மகிழ்ச்சி. அந்த தமிழ் தேசியம் தொடர வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் யாரையும் எங்கேயும் விட்டு கொடுத்துட வேண்டாம். ஏன்னா சீமான் ஒரு அந்த ஒரு ஆயுதம் இருக்கு. அந்த ஆயுதம், அந்த மேஜிக் கோல், அந்த மந்திர கோல் தான் இந்த அனைத்து சமூக அந்த அனைத்து சமூகத்தையும் ஒன்றிணைக்கிறது. எங்கேயும் சாதியை ஒழிக்கலாம் முடியாது. அதை புரிஞ்சுக்கோங்க. திராவிடம் சொல்லுவோம், ஜாதியை ஒழிக்கணும், சாதியை அழிக்கணும், சாதி இல்லை. எங்க உங்கள் சமூகம், நீங்கள் பிறந்த சமூகம், அந்த சமூகத்தினோட நல்ல விஷயங்களை நல்ல விதமா கொண்டு போங்க. அந்த சமூக மக்கள் செய்த விஷயங்கள் நல்ல, உன் சமூகத்துல என்னென்ன பண்ணா வெளியே கொண்டு வாங்க, அவங்க நல்லவங்க வெளியே கொண்டு வாங்க, கெட்டவங்க தூக்கி ஒதுக்கி வைங்க. உங்கள் சமூகம் எதுக்கு பாதுகாப்பா இருக்கும்னா அந்த தமிழ் சமூகத்துக்கு பாதுகாப்பா இருக்கும். தமிழ் குடிகள் அனைவரும் தமிழ் தேசியத்தை கட்டமைக்க வேண்டும், அவ்வளவுதான். அண்ணன் பிரபாகரன் அப்படிதான், அவரும் அந்த சாதியெல்லாம் ஒழிக்கிறார். அண்ணன் ரொம்ப தெளிவாக பண்ணார். அந்த அதே அரசியல், அதே ஸ்டைல், அதே ஃபாண்ட். என்ன அண்ணன் துப்பாக்கி எடுத்தாரு, நம்ம வாய் எடுக்கிறோம், அவ்வளவு வித்தியாசம், ரெண்டு தான்.
அடுத்து கையெடுக்கிறோம், பட்டன்ல வா- வாக்களிக்கிறோம். இந்த வாக்கு இருபத்தாறு ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண வேண்டும். தமிழ்நாட்டில் நடக்க வேண்டிய அரசியல் மாற்றம் இந்தியாவே திரும்பி பார்க்க வேண்டும். அதுதான் முக்கியம். எந்த காரணத்தை கொண்டும் எங்கேயும் எந்த இடத்துலையும் அண்ணன் சீமானை விட்டு தர வேண்டாம் என்று சொல்றேன். ஆயிரம் சொல்லட்டும், எனக்கு பிடிக்கலப்பா, எனக்கு சீமானோட அரசியல் பிடிக்கல, எல்லாம் வச்சுக்க. அவர் ஒரு தமிழர், அவர் நீ நின்றுதான் ஆகணும், அவர் கையை பிடிச்சிதான் ஆகணும், அவர் தூக்கி விட்டு தான் ஆகணும். ரைட்டானா? நமக்காக குரல் கொடுக்க முதல் மனிதராக அவர் போகட்டும், அவர் பின்னாடி நாம் எல்லாரும் செல்வோம். இந்த வாய்ப்பை வழங்கிய நாம் தமிழர் தோழர்களுக்கும் இங்கே இருக்கும் அனைத்து மக்களுக்கும் சகோதர சகோதரி அனை- அனைவருக்கும் நன்றி சொல்லி, இந்த வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றி சொல்லி, நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் தலைவர் ஜே முத்துராமேஷ் அவர்கள்.